ரொம்ப பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, முன்னவர்கள்லாம். என்னுடைய அண்ணன் தானவர்கள், அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க. இதுல என்னன்னா, நீங்க இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல, ஒரு தடவை நீங்க தயவு செய்து பாருங்க. பார்த்துட்டு அதை நல்லபடியா கொண்டு போய் சேருங்க. இது எல்லாரும் பார்க்கணும். இப்ப நம்ம நாங்கெல்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு, கடைசி விவசாயி பார்த்துட்டு, அதெல்லாம் வந்து எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையா, அதை எப்படியாவது எல்லாரும் பாருங்க, ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றது காரணம் வந்து, சிலர் அதை அதை ஒரு பொருட்படுத்தாம கடந்து போயிடக்கூடாது. இது இப்ப சித்தான்னா ஒரு படம் பார்த்தேன், பார்க்க கூப்பிட்டாங்க, நேரம் எல்லாம் போயிட்டுது. அன்னைக்குதான் இது தொலைக்காட்சியில பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அருமையான படங்கள்லாம், சின்ன சின்ன படங்கள் நல்லா வருது, பெரிய பொருள் செலவுலாம் இல்லை. இப்ப கூட ஒரு படத்தை சொன்னாங்க, நம்ம மழை வெள்ளத்துல சரியா ஓடலை, நான் பார்க்கிங்க ஒரு படம், ஆஹ் அது நல்லா இருக்குன்னாங்க. அப்ப அந்த படத்தை பார்க்கணும்னு நீங்க என்ன, நாங்க வீட்டை விட்டு வெளியில வர முடியல, நாலு நாள் தண்ணிக்குள்ள கிடக்குறோம், அப்புறம் வீட்டு படம் பார்க்கறது. எங்க படமே பெரிய படமாயி போயிடுச்சு, அதனால அது கடினமாயிருச்சு. அந்த மாதிரி போயிடக்கூடாது, கடந்து போயிடக்கூடாது. சல்லியர்கள்னு ஏதோ ஒரு பேர், என்ன இப்படி இருக்குது, எப்படி இந்த இதெல்லாம் யாருப்பா அந்த நடிகர்கள்லாம் நினைச்சு நீங்க இதை தவிர்த்து விட்டு போயிடக்கூடாது மக்கள். அது அதனால அவங்க கவனத்தை இழுத்து இதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும். அதுதான் இதுல முக்கியம். அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்களுக்கு இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புறேன். அதுக்காக என் நம்பி வசீகரன் சொன்ன மாதிரி, இங்க இருக்கிறவங்கெல்லாம் சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன். தானே அந்த ப இது வந்து போய் சேர்க்கணும். எங்க பிள்ளைகளுக்கு தெரியும், குறிப்பா என் மகனுக்கு தெரியும்ல, என் மகனுக்கு தெரியும்ல, பெரிய பண்ணா யாரு, நான் மட்டும் மாவீரன் பிரபாகரன் பேரை வச்சுட்டா மட்டும் போதாதுல, அவனுக்கு தெரியணும்ல. அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியால இருந்து வந்துச்சு, அது வெள்ளைக்கார பொண்ணு, எங்க பிள்ளை எங்க தம்பியை கல்யாணம் பண்ணிச்சு, ஈழத்து தம்பியை. அது வந்து பேசுறது, அண்ணா பையனுக்கு என்னென்ன பேருன்னா மாவீரன் பிரபாகரன். அண்ணா இமிகிரேஷன் இமிகிரேஷன் என்னையவே விட மாட்டேங்கிறான், அவனை கிட்ட விட போறான். இமிகிரேஷன்ல சிக்கணும், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த மாதிரி அது தெரியணும். அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யார் அவங்க பெரியப்பார் யாருன்னு தெரியணும், தலைவர்னா யாருன்னு தெரியணும். ஒரு இனம் யாரு தலைவனே தெரியாம தட்டுக்கிட்டு நிக்குது, அதான் ஒரு கொடுமை. நான் பெருமைக்கு சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே, மதிப்புமிக்க பெருமக்களே, இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாக தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழீழ நாட்டை கொண்டு வச்சிருப்பார். சிங்கப்பூர்ல பல சிங்கப்பூரை தாண்டி கொண்டு போயிருப்பார். கடைசி வரை ஒரு கெடு வாய்ப்பு, போர்க்களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு.
விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளவுதான், எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திருப்பாரு. அவ்வளவு கனவு, அவ்வளவு கனவு வச்சிருந்தாரு அவர். இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு பெருங்கனவு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்ல, உலகத்தில் உலகத்தில யாராலும் சுமக்க முடியாத பெரும் கனவை நீ சுமந்து நில்லடா, அதான்டா உலகத்துல எல்லாத்தை விட பெரியதுன்றான். அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தாரு, தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு. அது நிறைவேறல. அவர் பிள்ளைகள் நாங்களாக அதை நிறைவேற்றணும், அதுக்கு தான் அரும்பாடாட்டி கொண்டிருக்கிறோம். அதுல அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணா சொல்றான்ல, பெண்ணுக்கு நான் இதைத்தான் விட்டு போறேன், இந்த படத்தை தயாரிச்சு வைக்கிறது. அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே, அந்த இதுல வந்து நான் அவனை பாராட்டலடா, அதான் நான் உனக்கு தர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதான். அதுல என் தம்பி கிட்டு எவ்வளவு பாராட்டினாலும் தரும். அதை நேர்த்தியா செஞ்சிருக்கான். சிலது எப்படி செய்யறதுன்னு தெரியாது, அதை தொடக்கூடாது, ரொம்ப உணர்வுபூர்வமானது, அதை போய் தொட்டா அது தேவையில்லாத இது வரும். நீங்க ஆயிரம் நாய் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா ஓடும். நான் உருவத்துல சின்னதா இருக்கிற தேங்கூட்டுல ஒரு கல் எடுத்துருந்தீங்க நீங்க தான் ஓடுவீங்க. அது நீங்க ஆயிரம் பேரா இருந்தாலும் ஓடுவீங்க. அது மாதிரி இது ரொம்ப உணர்வுபூர்வமானது. அதை தொடும்போது கவனமா தொடணும், இல்லைன்னா சிக்கலாயிரும், அது தேவையில்லாத வந்துடும். அதனாலதான் அதை தொடாதீங்க, தொட்டா கவனமா செய்யுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றது காரணம். அதுல கவனமா அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துற மாதிரி, எங்களுடைய மருத்துவர்களை, மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பிகள் கருணாசும் கிட்டுவும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை. ஒளிப்பதிவாளர் C V Sadasivam, C V Sadasivam, அந்த கலை இயக்குனர் முஜிபுர் ரஹ்மான், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த சண்டையெல்லாம் வடிவமைச்சது யாரான்னு கேட்டேன். அவர் பேரு பிரபாகரன் தான். அப்ப நல்லா வேலை வடிவமைப்பு அது இருக்கும், அது அதனாலதான் அது சொல்றேன். வீரராஜா, வீரராஜ் பத்தாக்குறைக்கு அது எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருக்கு. நீங்க பார்த்துட்டு நீங்க பேராதரவு கொடுங்க. உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள், தாயகத்திலே வாழுகிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்கள். மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழா வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம். என்னடா தம்பி? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நன்றி.